அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. விநாயகர் தான் உங்களுக்கு. கேது இருக்கார்ல ஜென்மத்தில், அப்போ யாரை பிடிச்சிக்கணும்? பிள்ளையார் பெட்டி தான். அவரை நினச்சி ஏதாவது ஒரு விநாயகரை கும்பிடுங்க. காரிய சித்தி மாலை சொல்ல சொல்ல நல்லது. அப்பா அம்மா ஹெல்த்தை பார்த்துக்குங்க. அப்பா அம்மாவோட தகராறுலாம் வச்சுக்காதீங்க. இந்த வாரம், இந்த 15 நாள் வைகாசி மாதம் முழுவதுமே வச்சுக்காதீங்க. பெரியவர்களுடன் மனம் விட்டு பேசுங்க. உங்களுக்கு அவங்களுக்கு இடைவெளியை குறுக்கிக்குங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பில் இருந்த கஷ்டம் படிப்படியாக தீரும். வாகன அமைப்பில் அனுகூலம் காணப்படும். சத்ரு ஜெயம் ஏற்படும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் உங்களை தொந்தரவு கொடுத்து வந்தாங்களும் ஒன்று விலகிடுவாங்க, இல்லை உங்களோட சரண்டர் ஆகிடுவாங்க, இல்லைன்னா அவங்களே கஷ்டப்படுவாங்க. ஏதாவது அவங்களுக்கு ஒரு தொந்தரவு வரும். நீங்கள் நல்லா முன்னேற்றத்துக்கு ஏற்படுவீங்க. புரியுதா? கன்னியாராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். புதிய முயற்சி வெற்றி ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த தடை நீங்கும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறும். தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். தைரியம் ஏற்படும். எனக்கு எதுவுமே நல்லது நடக்காதுன்னு நினச்சி இந்த கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் குரு கடாட்சத்தால் நல்லது நடக்கும். எந்த சுபகாரியம் நீங்கள் நினச்சாலும் அது நடக்கிறதுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகும். ஸோ ஏதாவது தடை இருந்தால் தானே அது கெடும், கெடாது. அப்படி தடை இருந்தாலும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க, தடை போயிடும். ஸோ ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு கன்னிக்கு ஏற்படும்.